அவுட் சோர்சிங் தற்போது செய்வதாக சொல்லித்தான் ராம்கி நிறுவனத்திற்கு இன்றைக்கு அளித்துக் கொண்டிருக்கிற வேலை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவுட் சோர்சிங் தற்போது செய்வதாக சொல்லித்தான் ராம்கி நிறுவனத்திற்கு இன்றைக்கு அளித்துக் கொண்டிருக்கிற வேலை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சென்னை ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் பனிரண்டு நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் அவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை சுட்டிக்காட்டி வேலைக்கு திரும்புமாறு சென்னை மாநகராட்சி இன்று அழைப்பு விடுத்தது. சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள அறிக்கை முழுக்க முழுக்க தவறானது என உழைப்போர் உரிமை இயக்கத் தலைவர் பாரதி கூறியுள்ளார்.
சென்னை மாநகராட்சியினுடைய மண்டலம் ஐந்து ஆறு தனியார் மயப்படுத்துவதற்கு எதிரான பன்னெண்டாவது நாளாக கடும் வெயில் மழையை பொருட்படுத்தாமல் இன்றைக்கு குறிப்பாக பெண் தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி இடை ஏஐசிசி சார்பில் இங்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு தொழிற்சங்கத்தினர், ஊடகத்தினர், கட்சியினர், பொதுமக்களுடைய ஆதரவு இன்றைக்கு தொழிலாளர் பக்கம் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இன்று பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்டு சென்னை பெருநகர மாநகராட்சி இன்றைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியிலே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இங்கே வேலை செய்தவர்கள், இங்கு பணியில் இருந்தவர்கள், வெளிமுகமை பணியில் ஏற்கனவே இருந்தவர்கள், அவுட் சோர்சிங் முறையிலேயே பணி செய்தவர்கள் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தவறானது. அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங் தற்போது செய்வதாக சொல்லித்தான் ராம்கி நிறுவனத்திற்கு இன்றைக்கு அளித்துக் கொண்டிருக்கிற வேலை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்தாங்க, திருப்பி நாங்க கான்ட்ராக்ட் அனுப்புறோம்னு சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்கு. இதுல பொறுத்த வரைக்கும் சுய உதவி குழுக்கள் சொல்லியிருக்கு. சுய உதவி குழுல ரெண்டு பேருக்கு சம்பளம் கார்பரேஷன்ல போட்டா ஒரு குழுல பத்து பேர் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேர் சம்பளம் மற்றவங்களுக்கு போகும். அந்த ரெண்டு பேருக்கு சம்பளம் சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகள்டேருந்து அந்த சம்பளம் நேரடியாக போகும். அப்படின்னா இப்போ அவுட் சோர்ஸ் செய்யறதா சொல்றாங்க ராம்கி நிறுவனத்துக்கு. நாங்க என்ன கேள்வி அனுப்புறோம்னா, ஏலம் ஏலத்துக்கு வந்து கால்ஃபார் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் யார் ஏலம் எடுக்க வருவாங்கன்னு கேட்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஸ்பெயின் நிறுவனத்துக்கு தான் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு கான்ட்ராக்ட் வச்சிருந்தாங்க. இப்பதான் அந்த எழுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி கான்ட்ராக்ட் வேணாம்னு சொல்லி பணம் ஒத்து வரலன்னு சொல்லி ராம்கி நிறுவனத்துக்கு எழுநூத்தி அறுபத்தோரு கோடிக்கு கான்ட்ராக்ட் டீலை பேசி முடிச்சிருக்காங்க. அப்பனா ஏலம் முதல்ல விடுறாங்க. ஏலத்துல யார் பணத்தை கரெக்டா கோட் பண்றாங்களோ அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வழங்குறாங்க. எங்களோட ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றீங்களே சுய உதவி குழு அவுட் சோர்ஸ், நாங்க லீகலா கேட்கிறோம், நீங்க ஏலம் விட்டு அவங்களோட அக்ரிமெண்ட்டை போட்டு சைன் பண்ணி ஒரே ஒரு ஆதாரமாவது காட்டுங்க. நீங்க சுய உதவி குழுல அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, அவங்க கிட்ட வந்து ஏலம் விட்டீங்க, தீர்மானம் போட்டீங்க, அவங்க வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் உங்களுக்கும் மாநகராட்சி அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுங்க. சம்பள பதிவேட்டில் அவருடைய சம்பள பதிவேடு அதுல எடுத்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. வருகை பதிவேடு அதுலயும் எடுத்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் குறிப்பாக லட்சுமி என்ற பெண் தொழிலாளிக்கு கடந்த ஜனவரி மாசம் இந்த சுய உதவி குழு திட்டத்தில் வேலை செஞ்ச தொழிலாளிக்கு மண்டலம் ஐந்துல இருந்து நாலுக்கு போட்டாங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் எடுத்துட்டு போய் மாண்புமிகு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி இருந்து நாங்க இந்த கம்யூனிகேஷன் வந்து எங்களுக்குள்ளதான் கொடுத்தோம் டிரான்ஸ்பரு, அவங்க வந்து எங்க தொழிலாளியே இல்லைன்றது எங்க வாதம் அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்பர் ஆர்டர் கையில கொடுத்ததை நாங்க திரும்ப பெறோம்னு சொல்லி முப்பத்தேழு நாட்களுக்குரிய சம்பளத்தை கொடுத்தாங்க. அப்படின்னா இதே தொழிலாளி ஹைகோர்ட்ல அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணதை எடுத்து கேஸ் போட்டிருக்காங்க. யாரு? அதுல கையெழுத்து சோனல் ஆபீசர் போட்டிருக்காரு. அப்போ ஒரு தொழிலாளி நீங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியும்னா அந்த துறையில வேலை செஞ்சாலும் செய்ய முடியும். வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டீங்கன்னா, சம்பள பதிவேட்டில் கையெழுத்து போட்டீங்கன்னா, மாநகராட்சி அதிகாரி கையெழுத்து போட்டீங்கன்னா அவன் அந்த தொழிலாளி. அப்போ வேண்டுமென்றே ஒரு பொய்யான அறிக்கை, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தயக்கமே இல்லாம ஒரு பொய்யான அறிக்கையை இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்ததா சொல்ற பாக்குறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு. இந்த கோரிக்கை இவங்களை கான்ட்ராக்ட் அனுப்பக்கூடாது, இவங்களை பணியந்திரப்படுத்தணும்னு வச்ச கோரிக்கை இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் வச்ச கோரிக்கை, நாங்க வச்ச கோரிக்கை இல்லை. நாங்க ஒரு விஷயம் வெளிப்படையா கேட்கிறோம், முதல்வர் வந்து வெளியே வந்து பேச சொல்லுங்க. இருநூத்தி எண்பத்தஞ்சு கோரிக்கை நான் கொடுத்தது தப்பு, தூய்மை பணியாளர் சம்பந்தமா. தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு தப்பு, பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கடிதம் நான் எழுதவே இல்லை, இவங்களை பணியந்திரப்படுத்திட்டோம் அப்படின்னு தைரியமா பகிரங்கமா தமிழ்நாடு முதல்வர் அவர்களை வந்து வெளியே சொல்ல சொல்லுங்க. நாங்க யாரும் இந்த கூடாரத்தை கழிச்சிட்டு போறோம், நான் அப்படி ஒரு வாக்குறுதியே கொடுக்கல, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியில் இது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க எங்க கூடாரத்தை கழிச்சு நாங்களா வெளியே போறோம். அப்போ வாக்குறுதி ஒண்ணு கொடுத்துட்டு பொய் சொல்லி நாங்க தான் அதை போராட்டம் நடத்துறோம், ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இவங்க சொன்னதை இன்னைக்கு ஆட்சியில வந்த சொன்னவங்கள முதல்வர் சொன்னதை நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு பணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதே நேரத்துல பன்னெண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடந்துன்றாங்க. பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டவர் அறநிலையத்துறை அமைச்சர். பேச்சுவார்த்தைக்கு முதல்ல யாரோ மனுஷங்க வராங்களேன்னு போய் உட்காந்தோம். இன்னைக்கு வரைக்கும் லேபர் மினிஸ்டர் வரல. லேபர் மினிஸ்டர் கணேசன் அவர்கள் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர், அவர் இன்னைக்கு வரைக்கும் வரல, பேச்சுவார்த்தைக்கு வரல. லேபர் செக்ரட்டரி வரல, லேபர் கமிஷனர் வரல. லேபர் டிபார்ட்மெண்ட் முதலாளிகளுடைய டிபார்ட்மெண்ட்டாக இருக்கு. ஒருத்தர் கூட அங்கேருந்து எட்டி பார்க்கல, அங்கேருந்து பேச்சுவார்த்தை நடத்தல. அறநிலையத்துறை அமைச்சர் உட்கார்ந்துருக்கார். உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் முதல் நாள் வந்துட்டு போயிட்டார். இவங்க எல்லாரும் என்ன சாதி மனநிலையோட இருக்காங்கன்னு எங்களோட கேள்வி இருக்கு. செய்தி எப்படி வெளியிடுறாங்க? எல்லாருக்கும் வேலை கொடுத்து நாங்கள் ரெடியா இருக்கோம், கோர்ட்ல கேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது.
கோர்ட்ல கேஸ் இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நீ போய் கோர்ட்ல பர்மிஷன் வாங்கிருக்கணும். தொழிற்தகராறு சட்டம் பிரிவு முப்பத்தொன்னு ஒன்னு ஏன் கீழே முன் அனுமதி பெற்றிருக்கணும். உங்களுடைய முதல்வர், தமிழ்நாடு அரசாங்கத்துடைய முதல்வர், அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எடப்பாடி அரசாங்கத்துக்கு கோர்ட்டு தீர்ப்புலாம் காத்திருக்காதீங்க. எப்படி கோர்ட்டு தீர்ப்புக்கு காத்திருக்காதீங்க? எண்பது சதவீதம் ஆதி திராவிட மக்கள், நீங்க உடனே பணியந்திரப்படுத்துங்க. ஆனா இப்போ கோர்ட்டு தீர்ப்புக்கு உட்பட்டு நாங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கோம். சட்டத்தை முதல்ல மதிக்கலையே, நீங்க தான் கோர்ட்டை மதிக்கலையே, அந்த கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்கலையே. இப்ப மட்டும் என்ன நீங்க கோர்ட்டுக்கு உட்பட்டு நடப்போம்? தொழிலாளிலாம் கான்ட்ராக்டுக்கு போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு இவங்களோட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சர்வீஸை அழிச்சு இவங்களை அடையாளம் தெரியாம உருமாத்தி அவன் கான்ட்ராக்ட் அடமானம் வச்சுட்டு நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறேன். நீ ரிட் அப்பீல் போனா போவீங்க, ரிட் பெட்டிஷன் போவீங்க, ரிட் அப்பீல் போவீங்க, எஸ்எல்பி போவீங்க, சுப்ரீம் கோர்ட் போவீங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த தொழிலாளி எல்லாம் காணாம போயிடுவாங்க. நீங்க ஆட்சியில் இருப்பீங்களான்னு தெரியாது. நாங்க இங்க இருக்கிற தொழிலாளிகள் எல்லாம் முட்டாள் கிடையாது. நீங்க வந்து இங்க இருந்தா எதுவும் எல்லாமே இல்ல, கார்பரேஷன் நீங்க அங்க போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா? அப்ப கார்பரேஷன் இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரே ஒரு மகப்பேறு விடுப்பா கொடுத்திருப்பீங்களா? அஞ்சாறாம் இடத்துல போய் பாருங்க, கழிப்பறை வசதி கிடையாது, ரெஸ்ட் ரூம் கிடையாது பெண்களுக்கு. நீங்க போய் பாருங்க. ஏன்னா இவெல்லாம் அருந்ததின் ஆதி திராவிட ஜனம் தானே. இவனுக்கு கழிப்பறை இருந்தா என்ன இல்ல, ரோட்ல போய் போய்க்கிட்டு நினைக்கிறாங்க. இவங்க சுகாதார திட்டம் உள்ள வர வச்சிருக்காங்க, வெக்கமே இல்லாம. இவங்க இந்த சலுகை எல்லாம் பெனிஃபிட் இருக்காமா? நாங்க என்ன கேட்கிறோம், உனக்கு சம்பளம் என்னன்னு தெரியுமா? உனக்கு மினிமம் வேஜஸ் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? நாங்க சட்டத்தை வச்சு தான் போராடுறோம். இது வரைக்கும் பன்னெண்டு நீதிபதி சந்திச்சிருக்கோம். மகாதேவன் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி, அவர் கொடுத்த கடைசி தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்திபன் அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதி தண்டபாணி அவர்கள், இவங்கெல்லாம் கொடுத்த அடிப்படையில் தான் சம்பளத்தை வாங்கியிருக்கோம். எங்களுடைய சம்பளம் இருபத்தாறு நாளைக்கு நாங்க இன்னைக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாங்குறோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா நைஸா மினிமம் வேஜஸ் ஆக்ட்ல பேசிக் டிஏன்னு ஒண்ணு இருக்கு. பேசிக் டிஏ தான் சம்பளத்தை கால்குலேட் பண்ணும். இவன் பேசிக் ஹெச்ஆர்ஏன்னு போட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் போட்டு கூடுதல் சம்பளமா எங்க சம்பளத்துல எங்க சம்பளத்திலே இஎஸ்ஐ கழிப்பாங்களாம், பிஎஃப் கழிப்பாங்களாம். நான் முப்பத்தாறு நாளைக்கு இருபத்தி மூணாயிரம் வாங்குறேன். இப்பயே நான் பத்தொன்பதாயிரம் சில்லறை வாங்குறேன். ஆவடி மாநகராட்சியும் தாம்பரம் மாநகராட்சியும் பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க எந்த மாநகராட்சியும் இந்த சம்பளம் இல்லை. எங்களை இந்த சம்பளம் வாங்கக்கூடாதுன்னு தான் துரத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த சம்பளம் வாங்கக்கூடாது, ராம்கில போட்டோம், இந்த சம்பளம் குறையட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்பள குறைப்பு இது, இது சலுகை கிடையாது, ஏமாத்து. அப்பனா மோடி வித்தை காட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல எப்ப பாரு, இது அதான், இது வித்தை காட்டுறது, ஏமாத்தி சம்பளம்லாம் கொடுக்குற மாதிரி மற்ற சொல்ற மாதிரி. அப்புறம் உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாங்கன்றாங்க. நாங்க ஒண்ணு சொல்றோம், தயவு செஞ்சு நம்ம கார்பரேஷன் கமிஷனரும் மேயரும் வரட்டும், சங்கம் தள்ளி வந்துடுறோம். சங்கம் முன்னணி, பத்திரிகையாளர் நீங்க மட்டும் இருங்க, உங்க முன்னாடி வந்து போய் உண்மை நிலையை விளக்கட்டும் தொழிலாளிங்கிட்ட. எப்ப அவங்களாம் சம்பளம் ஏறிடும், நீங்க ஆஹோ ஓஹோன்னு இருப்பீங்க. இந்த பாருங்க, பாதுகாப்பு உபகரணம் தருவாங்களாம், ஷூ தருவாங்களாம், உடை மாற்றும் கருவிகள்லாம் தருவாங்களா, சுகாதார பொருட்கள் தருவாங்களா. போய் பாருங்க, வெக்கமே இல்லாம மாஸ்க் கிளவுஸ் எதுவுமே இல்லாம தொடப்பத்து கூட தொடப்பத்து கொடுத்து கூட ஜனங்க தான் அவங்களுடைய சொந்த காசுல வாங்கணும். அண்ணன் கூட வாங்கினா ஜனங்க சொந்த காசுல வாங்கணும். எதுவுமே தராதவங்க இப்ப அவங்க கிட்ட போனா எல்லாம் தந்துருவாங்க. கேள்வி கேட்கிற நாதி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இந்த அடிப்படையில் இருக்காங்க. இந்த அறிக்கை என்பது முழுக்க முழுக்க தவறானது. எங்களுடைய போராட்டம் தொடரும். நாங்க ஒரு கோரிக்கையை இன்னைக்கு வைக்கிறோம். என்ன வைக்கிறோம்னா, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க தான் வாக்குறுதி கொடுத்தீங்க. நூத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்தது நீங்க, இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்தது நீங்க, பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொடுத்தது நீங்க. நீங்க எல்லாரையும் சந்திக்கிறீங்க. தேர்தலில் ஓட்டு வேணா எதிர்கட்சியில இருந்து யார் வந்தாலும் பாக்குறீங்க. திரைப்பட நடிகர் யாராவது உங்களை பார்க்கணும் விருப்பம்னு சொன்னா அவங்கள பாக்குறீங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் போறீங்க. ஆனா இங்க இருக்கிற ஜனங்க நாங்க கேட்கிறோம், சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள் இவங்க நாங்க கேட்கிறோம், எங்க உழைப்பொருமைக்க சங்கம் கேட்குது, உங்களோடு நாங்கள் பேச வேண்டும். சும்மா பேருக்கு அமிச்சு எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. பேருக்கு எங்களுக்கு சும்மா பேச்சுவார்த்தை சொல்லி ஏமாத்தாதீங்க. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரும் வரதில்லை, லேபர் மினிஸ்டரும் வரதில்லை, யாரும் வரதில்லை. பேச்சுவார்த்தைன்னு பொய் சொல்லாதீங்க. எங்களுக்கு உங்க தலைமையில பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க தீர்வு காண நாங்க விரும்புறோம். நீங்க நேரடியா வந்து நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்க வர்றோம், எங்க கூப்பிட்டாலும் வர்றோம். எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும், எங்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும், ஏழை எளிய மக்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.